Tower news நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே வந்து சுகமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது தான் மெயினாக. ஸோ லண்டன்லேருந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன். நிறைய பேர் வந்து பாராட்டியிருந்தீங்க, சில பேர் திட்டிருந்தீங்க கேவலமாக. அவங்கள பற்றியே நம்ம அப்புறமா பேசலாம், நீ யார் அது இதுன்னு அது கடைசியாக பேசிக்குவோம். இப்போ வந்து இந்த குட் நியூஸு பாசிட்டிவ் நியூஸ் மட்டும் பேசுவோம். எப்படின்னா, இப்போ வந்து நிலவரம் வந்து கண்ட்ரோலில் வந்துடுச்சு அப்படின்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கலாம், ஆனால் வந்து ப்ரிடாமினண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது நிலமை. எல்லாருமே வந்து திருப்பி நார்மல் லைஃப்க்கு போயிட்டுருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ டெஃபினட்டாக பாருங்கள். நிறைய கூஸ் பம் மூமெண்ட்ஸ்பாங்க, எப்படின்னா புல்லரிக்கும் மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா the power of a common man அப்படின்னு சில இதுலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்துலலாம் சொல்லியிருப்பாங்க. அதை நான் இந்த டைம் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தேன். எப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்னும் நிறைய பெரிய பெரிய போராட்டங்கள் நடக்க போகுது. இன்னும் ஒரு சைடில் மீடியா ரிப்போர்ட் பண்ண, இன்னொரு சைடு வந்து ஊர்வலங்கள் போ ஊர்வலம் பண்ண போகிறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு. பட் என்ன கான்டெக்ட்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அரச புரசலாக கேட்ட நியூஸ் வச்சுக்கிட்டு நாங்கள்லாம் இங்கே பீதியில் இருந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த நிறைய டிவிஸ்லேயும் சேனல்ஸ்லேயும் இந்த டைம் நியூஸ் வருது. ஆனால் ரொம்ப பாசிட்டிவான நியூஸ் வருது. எப்படின்னா, இங்கே இருக்க எழுபது வயசுலேருந்து எட் எண்பது வயசு மக்கள்லேருந்து எல்லாருமே ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே போய் சென்ட்ரல் லண்டனில், இது வந்து மெயின் சென்னை மாதிரி ஒரு மெயினாக சென்ட்ரல் லண்டனில் நிறைய பேர் போய் அமைதி ஊர்வலம் பண்ணுறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் யார் இங்கே இந்த தப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எங்கள் பேரை யூஸ் பண்ணி பண்ணாதீங்க, இது நாங்கள் இல்லை, இது நாங்கள் பிரிட்டனே இல்லை, நாங்கள் இங்கிலாந்து வந்து இப்படி இல்லை, யுனைடெட் கிங்டம் எப்பயும் யுனைடெடாக தான் இருப்போம், எங்களுக்கு வந்து இந்த ரேசிசம் ஃபேசிசம் இதெல்லாம் பிடிக்காது, நாங்கள் அதை சப்போர்ட்டே பண்ண மாட்டோம், நான் எல்லா எங்களை எல்லாரையும் நாங்கள் வரவேற்கிறோம், நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் சேஃபாக தான் இருப்பீங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கெல்லாம் இந்த யார் யார் தப்பெல்லாம் பண்ணுறாங்களோ, இந்த ரயட்ஸ்லாம் பண்ணாங்களே, அவங்க அந்த அந்த ஆளுங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆயிரம் கணக்கில் மக்கள் வந்து கொடி பிடிச்சி வந்தாங்க. இனவெறி நிறவெறி இதெல்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் அப்படி இல்லைடா, எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாடுகள்லேருந்து இங்கே மக்கள் வந்து இருக்காங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, அதுதான் அதுதான்டா நாங்கள் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு தைரியம் கொடுத்தது எங்களுக்கெல்லாம். நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு பயத்திலேயே பீதியிலே இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய தைரியம். இதுக்கு தைரியம் வந்து இன்னும் மேலே எப்படி போகுதுன்னா, சில சிட்டிஸில் இந்த தப்பு பண்ணவங்க, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த பிடிச்சி நிறைய பேரை வந்து போலீஸ் பிடிச்சிருக்காங்க. இந்த ரைட்ஸ் பண்ணவங்க, கலவரம் பண்ணவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் ஏற்கனவே ஏதோ ஒரு சென்டென்ஸ்க்கு, ஏதோ ஒரு இதுக்கு ரீசனுக்கு ஜெயிலுக்கு போனவங்க, ஏதாச்சும் ஒரு தப்பு பின்னாடி அவங்க பேரில் இருந்திருக்கு. இந்த மாதிரி மக்கள் தான் இந்த மாதிரி கலவரம், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாங்க. இந்த கரெக்டாக ஒர்க்கிங் கிளாஸும்பாங்க, கரெக்டாக வேலைக்கு போயிட்டு கரெக்டாக இரு இருந்துட்டு இருந்தவங்க, நல்லா படித்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது சில பேர் அதுலேயும் படித்தவங்க இருப்பாங்க. பட் வந்து படித்தவங்க மட்டும் இல்லை, நல்லா கரெக்டாக யோசிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த புத்தி மெயினாக ஒர்க் பண்ணவங்க. இவங்க எல்லாருமே எப்படின்னா ஃபுல்லாக வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போயிட்டாங்க. ஸோ இந்த எழுபது பர்சன்ட் மக்களுக்கு அகெயின்ஸ்டாக. ஸோ இதில் என்ன நடக்குதுன்னா, சில சிட்டிஸில் வந்து இந்த கலவரம் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்காக சில பேர் கிளம்பி வராங்க. போலீஸும் இருக்குது. இந்த இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கவங்க, இந்த மாதிரி வந்து பிரிட்டன் வந்து இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதுன்னு சொல்கிறவங்க வந்து அங்கே அதே இடத்துல இருக்காங்க, அதே சிட்டி சென்டரில். இவங்க ஒரு கலவரம் பண்ணுறதுக்கு வந்தவங்க நூறு பேர். ஆனால் வந்து கலவரம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கவங்க, இந்த நேர்மையாக அந்த காமன் மேன், அவங்க வந்து ஆயிரம் பேர். இவங்க என்னென்னா இவங்களை சுற்றி வளைச்சிட்டாங்க இந்த நூறு பேரையும். அப்புறமா அந்த போலீஸ் வந்து அவங்கள காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு நிலமை வந்துடுச்சு. ஸோ அதான் சொல்லுவாங்க, இது நம்ம படங்க படத்தங்க படத்தை நம்ம நம்ம ஊரில் நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். இது நிஜமாக நேரில் இங்கே நடந்ததெல்லாம் பார்க்கும்போது, டிவியில் காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணோம் நாங்கள். ஸோ இதுதாங்க இப்போது கட கரண்ட்டாக நடந்தது. ஸோ ஒரு போலீஸு, ஒரு கவர்மெண்ட்டு, இதெல்லாம் என்ன தான் தலைகீழன்னாலும் நம்ம மக்களோட ஒரு சப்போர்ட் இல்லைன்னா இது பண்ண முடியாதுன்னு நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டோம். ஸோ அவ்வளோ பெட்டராக போயிட்டுருக்கு இப்போது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் இன்னும் நேற்றும் முந்தானாலும் கலவரம் நடக்க போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் யாருமே பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம்னு. மேபி இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஏதாச்சும் நடக்கலாம் அங்கங்கன்னு. ஆனால் வந்து ஓவராலாக பார்க்கும்போது இது சுச்சுவேஷன் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு ரீசன் வந்து சில ரீ ரீசன்ஸ் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அலசி பார்ப்போம். ஒரு விஷயம் வந்து இந்த ஊரில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க போலீஸை பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாவமாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு பவர் ரொம்ப கம்மி. அது வந்து ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு கன்ஸ் இல்லை, சில யாரையும் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லை, யாரையும் செக் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லை. இந்த மாதிரி எல்லா ரைட்ஸையும் எடுத்துகிட்டு போலீஸ் யூனிஃபார்ம் மட்டும் போட்டுட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம ஊர் போலீஸை பார்க்கும்போது எனக்கு வந்து அவங்க பவர், அவங்க அவங்க அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பயம் வரதுக்கு ரீசன் வந்து இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு டைம் வந்து எனக்கு வந்து என்னோடய காரை யாரோ பின்னாடி இடிச்சிட்டாங்கன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறேன். அப்போ வந்து ரொம்ப தப்பு பண்ண ஒரு ட்ரக் டீலரோ அந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு இருபத்தி அஞ்சு வயசு ஒரு ஆள், அவர் வந்து அங்கே வந்து இந்த ஜாமீன் ச கையெழுத்து மாதிரி போடுறதுக்கு வரான் அவன்.
அவனுக்கு வந்து பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பத்து மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவன் சைன் போடணும். ஆனால் அவன் வந்து ஒம்போதரைக்கே வந்துட்டு எனக்கு வெளில போகணும், எனக்கு உடனே சைன் போடணும் அப்படி இப்படின்னு சொல்கிறான். இவங்க இல்லை இல்லை நீங்கள் பத்து மணிக்கு தான் வரணும்னு சொல்கிறாங்க. இது போலீஸ் ஸ்டேஷனில் நிறைய பேர்லாம் இருக்கோம், நாங்கள்லாம் சைடில் நின்றுட்டுருக்கோம். வந்து கெட்ட வார்த்தையிலே திட்டுறான், வந்து கதவை உதைக்கிறான், இதெல்லாம் பண்ணுறான். பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அவன் நோஞ்ச மாதிரி இருக்கான், இவங்கெல்லாம் பயங்கர பில்ட்டாக இருக்காங்க. சார் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது சார், நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெளியில் போய் நில்லுங்க சார், உங்களுக்கு கரெக்டாக பத்து மணிக்கு வரும்போது நாங்கள் உங்களுக்கு கூப்பிட்றோம் அப்படின்னு பேசுகிறாங்க. இதுவே நான் வெளியிலையும் பார்த்துருக்கேன். பார்க்கிங் தப்பாக நிறுத்தியிருப்பானோ, நம்ம ஊர் மட்டும் இல்லை பாகிஸ்தான்லாம் மக்கள் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து அவர் போலீஸ் வந்து அவரோட டியூட்டியை பார்த்துட்டு இருப்பார். அதுக்கு அகேன்ஸ்டாக இவன் வந்து நீ வந்து ரேசிஸ்ட்டாக இருக்க அது இதுன்னு ஒன்றுமே சொல்லுவாங்க. சார் நான் ரேசிஸ்ட்டில் இப்படி கையை இப்படி தான் வச்சுருப்பாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பு பண்ணிக்கிங்க சார், உங்கள் நீங்கள் லா பிரேக் பண்ணிக்கிங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், இது நீங்கள் தப்பு பண்ணிக்கிங்க அப்படி இப்படிலாம் பேசிகிட்டே இருப்பாங்க. இவன் வச்சு தள்ளாலும் அடித்தாலும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ என்னென்னா அந்த பவர் போனதுனால சில டைம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கோ அப்படின்னு எனக்கு தோற்றம். இன்னொரு விஷயம் நான் பார்த்தது வந்து இந்த போன கவர்மெண்ட் வந்து ஃபண்டிங் குறைக்கிறேன் ஃபண்டிங் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சிட்டிக்கு இவ்வளோ போலீஸ்னு சொல்லியிருப்பாங்க. அந்த போலீஸிங்கில் நம்பர்ஸை குறைச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து போலீஸோட ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த ஒரு வாரத்துக்கு அது நீடித்ததுக்கு. அது டெஃபினட்டாக இது இந்த கவர்மெண்ட் பார்த்துட்டு இதில் மெஷர்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் போலீஸிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் ப்ளஸ் வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா கலவரம் பண்ணும்போது எல்லாம் மூஞ்செல்லாம் மறைச்சிட்டு ஃபேஸ் மறைச்சிட்டு ஹூடி போட்டுட்டு இந்த மாதிரி தான் பண்ணுறானோ. ஸோ மூஞ்சை பார்க்க முடியாதுன்னு. ஆனால் அதை போய் கல்ட்டுன்னு சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லாத மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. இப்போ ரைட்ஸ் இந்த இதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை நான் க கரெக்டாக தெரியாமல் நான் சொல்லக்கூடாது. ப்ளஸ் வந்து ஏதோ டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க போலீஸு. நீங்கள் ஃபேஸில் மாஸ்க் போட்டாலும் அது ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை டிடெக்ட் பண்ண முடியும்னு இப்போ லேட்டஸ்ட்டாக நான் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் தள்ளி வச்சுக்குவோம். பட் இந்த விஷயம்லாம் இப்படி நடந்துகிட்ருக்கு. ஒரே ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, பிரிட்டன் அது மட்டும் இல்லை, யுனைடெட் கிங்டம் வந்து பேக் டு நார்மல் வந்துட்டுருக்கு. ஊர்லேருந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க, உங்கள் குழந்தைங்களாம் இங்கே படிக்க வந்திருக்காங்க. கவலைப்பட்டுட்ருக்கீங்கன்னா கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து அப்படியே நின்று போயிடும், எல்லாம் சாஃப்ட் நார்மல் ஆகிடும். ஓகே, இன்னும் நல்லதே நினப்போம். இன்னும் நிறையா விஷயம். ஆ சரி, இந்த கமெண்ட்ஸ் பற்றி பேசலாம்னு இருந்தேன். தேவையில்லை, நெகட்டிவாக பேசுகிறவனுக்கு நம்ம எதுக்கு வெயிட்டு கொடுத்துட்டு அதை விட்டுருவோம். ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்டிவாக நெகட்டிவாக பேசினா நம்ம பேசியிருக்கலாம். பட் அதுக்கு இப்போ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
யார் பேசுனீங்களோ நீங்களே போய் ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது எல்லாமே ஃபேக்ட்டு. அன்றைக்கி சொன்னதும் ஃபேக்ட்டு, இன்றைக்கி சொன்னதும் ஃபேக்ட்டு. ஓகே, அந்த ஜட்ஜு வந்து அவர் பேர் அனௌன்ஸ் பண்ணாமல் அப்புறமா பண்ணது வந்து கரெக்டு தான். ஏன்னா வந்து அவன் அது வந்து த்ரெட் இருந்தது. ஏன்னா அவன் வந்து முஸ்லீம் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை அவன் கிறிஸ்டியன் சொல்கிறதுக்காக. இப்போ அவன் பதினெட்டு வயசும் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுவும் சார்ட்டட். ஓகே, thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.